திண்டுக்கல் மாவட்ட முஸ்லீம் மகளிர் உதவும் சங்கம் மற்றும் கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அரசின் இணை மானியத் தொகையை பயனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திண்டுக்கல் மாவட்ட முஸ்லீம் மகளிர் உதவும் சங்கம் மற்றும் கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அரசின் இணை மானியத் தொகை ரூபாய் நாற்பது லட்சம் உதவித்தொகையை இருநூற்றி நாற்பத்தி ஐந்து பயனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சே சரவணன் அவர்கள் வழங்கினார். முஸ்லீம் மகளிர் உதவும் சங்கம் மற்றும் கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கத்தின் மூலம் திரட்டப்படும் நன்கொடைக்கு இணையாக அரசால் அதிகபட்சம் ரூபாய் இருபது லட்சம் ஆண்டுதோறும் இணை மானியமாக வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இணை மானியத் தொகை ரூபாய் நாற்பது லட்சத்தினை ஆதரவற்ற ஏழை உடல்நலன் குன்றிய பெண்களுக்கு உதவித்தொகை மற்றும் சிறுதொழில் தொடங்குவதற்கு உதவித்தொகை போன்றவை வழங்கப்படுகிறது. அரசால் இணை மானிய தொகையினை பயனாளிகளுக்கு வழங்க செயற்குழு கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கத்தின் மூலம் பரிந்துரைக்கப்பட்ட நூற்றி முப்பத்தி நான்கு பயனாளிகளுக்கு ரூபாய் இருபது லட்சமும், கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கத்தின் மூலம் பரிந்துரைக்கப்பட்ட நூற்றி பதினோரு பயனாளிகளுக்கு ரூபாய் இருபது லட்சம் என மொத்தம் நாற்பது லட்சம் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து பயனாளிகளுக்கு உதவித்தொகையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சே சரவணன் வழங்கினார்.
சரி.
சித்திகா கழுத்துல
என்ன படம்?
ஜெயசீலி நாடு.
மீன் வியாபாரம் எங்கே போகிறோம்?
மரிய செல்வராணி.
ஜோசப். நீங்க உங்க உங்களோட இதெல்லாம் கலெக்டரோட பேர்ல நாங்க கொடுக்குறோம், அவ்வளோதான்.
ஜெயசீலி வாங்கம்மா. மரிய செல்வராணி வாங்க.